நேரடி உற்பத்தி நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மேளா அத்தியாயம் 6உடைய அந்த பரிசளிப்பு நிகழ்வுகள் எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் பெரும்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் சுபாஷ் என்ற யூடியூப் சேனலில் எங்களுடைய லைவ் டெலிகாஸ்டில் நம்ம அப்லோடு பண்ணியிருக்கோம். இதை பார்க்கக்கூடிய எங்களுடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் சோசியல் மீடியாவில் நம்ம பின்தொடரக்கூடிய கிட்டத்தட்ட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்லாம் பின்பற்றக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு ஃபர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற ஒரு ஃபேக்ட்ரி. கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஆகிட்டு இருக்கு. நிறையா ஊர்களுக்கு நம்ம வந்து பர்னிச்சர் பொருட்களை கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம சுயசேமிப்பு திட்டத்தை வந்து நம்ம இந்த மக்களுக்கு, அதாவது மருங்காபுரி மாவட்டம், Trichy மாவட்டம் மருங்காபுரி வட்டம், கல்லுப்பட்டி, Meanivayal இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த இந்த கிட்டத்தட்ட நம்ம கல்லுப்பட்டி மேனிவயலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து மணப்பாறை, துவரங்குறிச்சி, பொன்னமராவதி, விராலிமலை இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அந்த பெல்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சேமிப்பு வழக்கத்தை நம்ம உண்டாக்கிற மாதிரி நம்ம ஒரு ஸ்கீமை உருவாக்கி சிறு சேமிப்பு திட்டம் அத்தியாயம் 1, 2, 3 மாதிரி நம்ம நிறைய ஆரம்பித்தோம். அந்த வகையில் 6வது அத்தியாயத்தில் நமக்கு வந்து ஒரு பரிசு விழுந்திருக்கு. அதாவது ஒருத்தருக்கு வந்து நம்ம குழுக்கள் லாஸ்ட் ஃபைனல் குழுக்கள் நடக்கும்போது 2 கிராம் வந்து தங்கத்தோடு தங்க மோதிரம் வந்து அவங்களுக்கு பரிசு கிடைச்சிருக்கு. 7 18 ஸ்ரீ ராஜி பாலக்குறிச்சி அவங்களுக்கு நம்ம வந்து அந்த பரிசு விழுந்திருக்கு. அந்த பரிசு நிகழ்வு கொடுக்கறதுக்காக தான் அவங்க நேரடியாக வந்திருக்காங்க. உறுப்பினர் நம்ம ஃபேக்டரி வந்திருக்காங்க. அந்த நிகழ்வுக்கு தான் நம்ம நேரடியாக வந்திருக்கோம். அந்த நிகழ்வை தான் நம்ம லைவ் டெலிகாஸ்ட்டை பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இப்போ நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கும்போது நான் சொன்னேன், நீங்கள் நெல் விதைச்சிங்கன்னா நெல்லை தான் இருக்க முடியும், கொள்ளு விதைச்சிங்கன்னா கொள்ளை தான் இருக்க முடியும். நெல்லை விதைச்சிட்டு கொள்ளை இருக்க முடியாது, கொள்ளை விதைச்சிட்டு நெல்லை இருக்க முடியாது. நான் முன்னாடி நம்ம ஏற்கனவே இப்போ ஃபேக்ட்ரி நான் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணும்போது சொன்னேன். இது எதுக்கு இந்த அர்த்தத்தை சொன்னேன்னா, சுபாஷ் என்டர்பிரைஸ் ஒரு அத்தியாயம் நடத்துது. கிட்டத்தட்ட 1வது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட 10 அத்தியாயம் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நடத்திருக்கோம். 1வது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட 6 அத்தியாயம் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கோம். 6 அத்தியாயத்தையும் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கிட்டத்தட்ட 5 மாதம் தொடர்ந்து கட்டி 14 மாதம் வரைக்கும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டு 5வது மாதம் அதிர்ஷ்டசாலியை மீதி இருக்கிறவங்க அத்தனை பேத்துக்குமே நம்ம வந்து பரிசு கொடுக்குறோம். நாங்கள் என்ன அறிவிக்கிறோமோ, கட்டில் மெத்த, சோபா, 3 டோர் பிளேவுட் பீரோ, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது மாதிரி இருக்குது, உங்களுக்கு இருக்குது, பரிசு இருக்குது, அதை நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு நம்ம சொல்லி அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாற்று கருத்து தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் நெல் விதைச்சிங்கன்னா நெல்லை தான் அறுக்க முடியும், நெல்லை விதைச்சிட்டு கொள்ளை போய் அறுக்க முடியாது, கொள்ளு செடி விதைச்சிட்டு நெல்லை அறுக்க முடியாதுங்கிறதுக்கு இந்த அர்த்தத்தை அதுக்காக தான் நான் சொன்னேன். எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு உழைப்பு நீங்கள் கடுமையாக உழைச்சிங்கன்னா தொடர்ந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் சரி கடுமையாக உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் உழைக்காம இருந்துக்கிட்டு சும்மாவே இருந்துக்கிட்டு எனக்கு வெற்றி கிடைக்கல வெற்றி கிடைக்கலன்னு சொல்லி தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறத விட வெற்றிக்கான அந்த நம்ம உழைச்சி கண்டிப்பாக உழைச்சிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி கிடைக்குங்கிறத நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணி எல்லாரும் உழைச்சிங்கன்னா வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம். அதே மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸ் சிறுசேமிப்பு திட்டத்தை சேர்த்து நீங்கள் என்னென்ன பரிசு நாங்கள் அறிவிச்சிருக்கோமோ அதை நல்லபடியாக வாங்கிட்டு போங்கிறதுக்காக நாங்கள் சொல்கிறோம். அந்த நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட அந்த தங்க மோதிரம் 2 கிராம் மோதிரத்தை வந்து பரிசு வாங்க வந்திருக்கு. அந்த வாடிக்கையாளருக்கு நம்ம வந்து வரவேற்று அவங்களுக்கு அந்த டோக்கன் அவங்ககிட்ட இருக்க நம்ம கொடுத்த சீட்டை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு அந்த மோதிரத்தை கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு வந்துட்டோம். நேரடியாக வாங்க. அம்மா, அதை மோதிரம் பால்பாண்டி மோதிரத்தை எடுங்கம்மா. Subashini Enterprise உற்பத்தி நிலையத்துடைய நீ உறுப்பினர் சேர்ந்ததுக்கு எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நமக்கு 2718 நம்ம டோக்கனாக நீங்கள் கிடச்சிருக்கு. நாங்கள் வந்து இவங்க வந்து சேமிப்பு பழக்கத்தை ஃபஸ்ட்டு சேரும்போது நமக்கு ஒரு தங்க மோதிரம் கிடைக்கும், பெரிய பிரிட்ஜு கிடைக்கும், இந்த மாதிரிலாம் அவங்க நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. நம்மளும் ஒரு சிறு மாதம் மாதம் சிறு சேமிப்பு கட்டுவோம், நமக்கு ஏதாச்சும் அதை கண்டிப்பாக ஒரு கடைசி மாதம் அவங்க பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, ஏதோ ஒரு கட்டில் மெத்த இல்லை ஒரு 3 டோர் பீரோ ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்டிப்பாக நமக்கு இருக்குது, நம்ம கட்டின பணத்துக்கு கொடுத்த பண பொருளை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க கட்டினாங்க. தொடர்ந்து தொடர்ந்து 1ஆம் மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் சிறப்பாக கட்டியிருக்காங்க. இருந்தாலும் அந்த 5வது மாதத்துல வந்து அவங்களுக்கு வந்து தங்க மோதிரம் பரிசு கிடச்சிருக்கு. அந்த தங்க மோதிரத்தை வந்து அவங்களுக்கு நம்ம வந்து இந்த தருணத்தில் கொடுக்குறோம். எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸோட உறுப்பினர் சேர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thanks. சரி, இந்தாங்க, நீங்கள் மோதிரத்தை வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொடுத்த அந்த அட்டையை நாங்கள் எடுத்துக்கிறோம். சரி, ரொம்ப நன்றிங்க. Thank you, thank you, thank you. இது மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இப்போ அவங்களுக்கு மோதிரம் விழுந்திருக்கு. இல்லை அவங்க என்ன சொல்லுவாங்க, மோதிரம் விழுந்தோன்னே இல்லைங்க சார் எனக்கு மோதிரம் வேண்டாம், தங்க மோதிரம் வேண்டாம், நீங்கள் எனக்கு கட்டில் மெத்தை கொடுங்கன்னு சொல்லி அவங்க கேட்பாங்களா? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு எனக்கு மோதிரம் விழுந்துச்சுன்னா எனக்கு மோதிரம் தான் கேட்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கடைசி மாத பரிசு வந்து நம்ம என்ன அறிவிச்சோமோ அதை தான் உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கணும். அதை விட்டுட்டு மாற்றி, அதாவது பெரிய பெரிய மனசில் உங்களுக்கு நிறைய ஆசை இருக்கும், நிறைய கற்பனைகள் இருக்கும். அந்த கற்பனைகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. கற்பனைகள் மனுஷனுக்கு இல்லாமல் இருக்கும், நிறைய கற்பனைகள் இருக்கும். நாங்கள் என்ன சொன்னோமோ அதை அறிவிச்ச பொருளை கொடுக்கறதுக்கு நாங்கள் 100% ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து அந்த அறிவிச்ச போன பொருளை வந்து டிசைனை மாற்றிக்கலாம், கலரை மாற்றிக்கலாம், ஆப்ஷனை மாற்றிக்கலாம். மொழியே 3 ஆப்ஷன் இருக்குது கம்பெனியில் கொடுக்குற 3 ஆப்ஷன், அதை மாற்றிக்கலாம். அதை மாற்றிக்கிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, உங்கள் டோக்கன் எங்கள் கம்பெனியில் கம்ப்யூட்டரில் போட்டு பதிஞ்சு வச்சிருக்கோம். இந்த ஊர்ல இருந்து இத்தனை நம்பர் பேர் அவங்களுக்கு நம்ம பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து வாங்கிக்கலாம். இல்லை எமர்ஜென்சி தேவைன்னா நீங்கள் வண்டி வச்சு உடனே நாங்கள் ஏற்றி விடுறதுக்கு தயாராக இருக்கோம், நீங்கள் வண்டி வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். Trichy to Madurai bypass road, Subashini enterprise. நன்றி, வணக்கம், thanks.